ஒரு பன்றி, சாக்கடை பன்றி ஒன்று இருக்குது இல்லை, அந்த பன்னி நாய் தான் குறைக்கும் குலைக்கும். ஆனால் இந்த பன்னி நாய் மாதிரியே குறைக்கும். நாயின்னு சொன்னால் அது ஒரு கௌரவமான ஒரு ஜீவராசி, ஒரு பிராணி, நன்றி விசுவாசம் உள்ள ஒரு பிராணி அந்த நாய் என்றது. ஸோ நாய் என்றது வேணாம், சாக்கடை பன்னின்னு வச்சுக்கோ. இந்த சாக்கடை பன்னி ஒரு சாமான் ஒன்று இருக்குது இல்லை, அந்த புறம்போக்கு லக்காடி பெங்களூர் நடிகை விஜயலட்சுமி ஸ்டைல் அல்கா பேவர்சி, இந்த சாமான் பையங்கிறார்ல சீமான், தினம் இந்த சாக்கடை பையன் அங்கங்கே போய் பேசிட்டு இருக்குது இல்லை. பண்ணி என்ன இப்படி கலீஜாக இருக்கும், மரத்தில் புரண்டு புரண்டு ஆடும், சாக்கடையிலே தான் குடும்பம் நடத்தும், சாக்கடையிலே குழந்தை குட்டி பெற்றுக்கும். அந்த மாதிரி இந்த சாக்கடை பன்றிக்கிறான் இல்லை, என்னது அவன் பேர் என்ன செந்தமிழனா? நீ செந்தமிழ் இல்லடா, நீ சாக்கடை பன்றி பரம்போக்கு. அவன் அப்படி தான் பேசுவானா தலைவர் கலைஞர், அசிங்கமாக தான் பேசுவானா. நீ அசிங்க பிடிச்சவன் சாக்கடை பண்ணினா நீ அப்படி தான்டா பேசுவ. கண்டவனுக்கு பிறந்தவனே எவன்சில போட்டுக்கிறவனே, டேய் சாமான் பையா. இரு விஷயத்துக்கு வரேன். அவன் இன்னைக்கு எங்கே போய்க்கிறான், தினம் போகிறான் இல்லை, தினம் போனானா எங்கே மைக் இருந்தாலும் இவனே ஆட்டோமேட்டிக்காக போய் வாயில் வச்சுக்குவான். ஆமாம், அவன் மைக்கை வாயில் வச்சுக்கிறதுல ஸ்பெஷலிஸ்ட்டு, மைக்கை வாயில் வச்சுக்குவான். அதனால தான் சாட்டை துரைமுருகன் இவன் கூட சுற்றுறான். அந்த ஒரு 20-30 மைக்கு 20-30 மைக்கு எடுத்து போய் வாயில் வைக்கிறாங்க, நல்லா வாயில் வச்சுக்கிறான் மைக்கை. அப்போது பல கேள்விகளை கேட்கும் போது அங்கே ஒரு நெறியாளர் இந்த பன்றி சாமான் கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. நாடே இன்னைக்கு பரபரப்பாக பேசப்படுற ஒரு செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு ஒரு இளம் துடிப்பு மிக்க ஒரு இளம் தலைவராக இன்னைக்கு இந்திய அரசிலே பேசப்படுகிற ஒருவர் யாருன்னு கேட்டால் திமுக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அவர் தான் துணை முதலமைச்சராக வரப்போறாரு. எப்போ, இன்னைக்கா நாளைக்கா, இன்னைக்கா நாளேன்னு நாடே பரபரப்பாக எதிர்பார்த்துட்டு இருக்கு. ஒரு 4-5 நாளுக்கு முன்னால மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் என்ற பத்திரிகையாளர்கள் உதயநிதி ஸ்டாலின் எப்போதான் துணை முதலமைச்சர் வருவார், அந்த ரகசியத்தை போட்டு ஓடிங்க, எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆவலாக இருக்குது, ஒரு இளம் தலைவர் துணை முதலமைச்சராக வர்றது, எப்போதான் துணை முதலமைச்சர் வரணும் தொடர்ந்து கேள்வி கேட்கவே, அவர் கலைஞரின் புள்ள இல்லையா தளபதி, அவர்கிட்ட கலைஞருடைய நகைச்சுவை இருக்கும் இல்லை, தலைவர் கலைஞருக்கு என்ன நகைச்சுவை உணர்வு இருக்குதோ அந்த நகைச்சுவை உணர்வு தளபதிட்டு இருக்கும். அவர் இன்னும் பழம் பழுக்கலன்ட்டு சிரிச்சுட்டு போயிட்டார். அது கட்சியினுடைய முன்னணி தலைவர்கள், கோடிக்கணக்கான தொண்டர்கள், பொதுமக்கள், இளைய தலைமுறை முடிவு பண்ணியாச்சு அவர் துணை முதலமைச்சராக வரணும், எதிர்காலத்தில் அவர் தான் முதலமைச்சர். அவர் இருந்தால் நகைச்சுவை உணர்வோடு சொல்லிட்டார் நம்ம தலைவர் மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்கள் இன்னும் பழம் பழுக்கலன்னு இப்படின்னு சொல்றாரு. இந்த பத்திரிகையாளர் இந்த சாமான் கிட்ட கேட்குறாங்க, பழம் பழுக்கணும்னு சொல்றாரு, ஏன் இன்னும் உதயநிதி துணை முதலமைச்சர் பொறுப்பேற்கலன்னா முதலமைச்சர் தளபதி ஸ்டாலினும் பழம் பழுக்கலன்னு சொல்றாரேன்னு கேட்குறாங்க. அதுக்கு இவர் வந்து கிண்டல் பண்றாராம். யாரு? இந்த பரதேசி, என்ன சொல்றது, இந்த பரதேசி கண்டவனுக்கு பிறந்தவன், இந்த பிக்காளி பையன், இந்த ஆரவாரிக்கு பிறந்தவன், என்ன சொல்றது, பாலிடிக்ஸ்ல bus stand item, political pimp, இந்த சாமான் பையன் கிண்டல் பண்றானா. அதுக்கு இவன் என்ன சொல்றான், பழம் பழுக்கலன்னா புகை போடுங்க, இல்லைன்னா வைக்கோலில் வச்சு கோணிப்பையில் கட்டி வைங்க, தம்பி பழுத்துருவார். இவர் வந்து கிண்டல் பண்ணுவாராம். பழம் பழுக்கலன்னா என்ன சொல்கிறான், பழம் பழுக்கலன்னா புகை போடுங்க, இல்லைன்னா வைக்கோலில் வச்சு கோணிப்பையில் கட்டி வைங்க, பழம் பழுத்துடும், தம்பி அந்த மாதிரி பண்ணுங்க, பழுத்துடுவார்னா சிரிப்பான். என்ன சொல்றது, அவன் சிரிக்கும் போது பார்த்தீங்கன்னா கழுத கக்கூஸ் போனால் என்ன சவுண்ட் வருமோ அதே சவுண்ட் வரும், அப்படி சிரிக்கிறான். ஆனால் அது ரைட்டு தான். இந்த பழம் பழுக்கலன்னா என்ன பண்ணோன்றது அவனுக்கு தெரியும், சாமானுக்கு தெரியும். ஒரு சில நேரத்தில் பழம் ரொம்ப பழுத்துட்டு அழுகி போயிடும், சாப்பிட முடியாது. ஓவராக பழுத்துட்டா அது சாப்பிட முடியாது, புழு விழுந்துடும், அது தூக்கி போட்டுருவாங்க குப்பையில். இப்போ சீமானுடைய கண்டிஷன் அந்த மாதிரி தான். பல நாளாக இந்த சாமானுல எப்பயோ அவன் பழுத்த பழமாயி அழுகி போயிடுச்சு. இவன் பழம் உதவாது. சொல்றது புரியுதா? பழம் பழுக்கலைன்னா என்ன பண்றதுன்னு சொல்லி கொடுத்தான் இல்லை இவன் பழம் ஓவரா பழுத்து போச்சு, அழுகி போய் புழு வந்துச்சு. சாமானுங்கிறான்ல, சாமான் பழம் ஓவரா பழுத்து போய் அழுகி போய் புழு வந்துச்சு. அதனால் வீட்டில் எதுவும் வேலைக்கு ஆகலை, மரியாதை இல்லை. அதனால இவன் என்ன பண்றான், அவன் வீட்டில் இருக்கிற மல்கோபா மரத்தில் பழம் பழுக்க வைக்கணும், இவனால் முடியல. அதனால ஒரு பிஞ்சியை கூட்டின்னு வரான் வீட்டுக்கு. ஒரு பிஞ்சி கூட்டின்னு வரான். அந்த பிஞ்சி கூட்டின்னு வரான். அந்த பிஞ்சு பேர் தான் சாட்டை துரைமுருகன். அந்த பிஞ்சியை கூட்டின்னு வந்து அவன் வீட்டில் உள்ளே வச்சுட்டு இவன் பல நாட்கள் வெளியே கூட்டங்களுக்கு எங்கெங்கே மைக்கு நீட்டுறாங்களோ மைக்கெல்லாம் வாயில் வச்சுக்கிட்டு இவன் போயிட்டான். அந்த பிஞ்சு உள்ள நல்லா, அந்த பிஞ்சு உள்ள நல்லா என்னென்ன வேலை பார்க்கணுமோ எல்லாம் பார்த்துச்சு. அந்த பிஞ்சினால அந்த மரத்தில் 2 மாம்பழம் பழுத்துச்சு, நல்ல குண்டு குண்டாக பழுத்துச்சு. அந்த 2 மாம்பழம் பழுக்கிறதுக்கு உரம் போட்டு தண்ணி ஊற்றி எந்த வேலையும் இந்த சாமான் பார்க்கல. ஏன்னா அவன் பழம் தான் அழுகி போய் புழு வந்துச்சே. இவன் கொண்டு போய் வச்ச பிஞ்சு வேலை பார்த்தனால அவங்க வீட்டில் இருக்கிற மரத்தில் 2 பழம் பழுத்துச்சு. அந்த 2 பழம் தான் சீமான் என் புள்ளன்றான். இது எப்படி இருக்குது? டேய் சீமான், உனக்கு தான் பேச வருமா? என் குடும்பத்தை பேசுகிறாங்க, எங்கள் அப்பா பேசுகிறாங்க, எங்கள் அம்மா பேசுகிறாங்க. காளிமுத்தனுடைய 2வது மனைவியினுடைய பொண்ணை நான் கட்டின்னு வந்திருக்கேன் இல்லை, அதை பற்றி எல்லாம் பேசும்போது எனக்கு கோவம் வராதன்னா, நீ வந்து திராவிட இயக்கத்தின் தலைவர்களை குறித்து பெரியார் குறித்து அவதூறாக பேசுகிற, எவ்வளோ பெரிய தலைவர் கலைஞர் இன்னைக்கு வரைக்கும் அவதூறாக பேசிட்டு இருக்க, முதலமைச்சர் குடும்பத்தை பேசும்போது நாங்கள் அப்படிதான்டா பேசுவோம். உனக்கு வெட்ட வந்தா எனக்கு வெட்ட வராதா? நீ வெட்டுறதுக்கு முன்னால நான் வெட்டுவேன் நீ சொல்ற இல்ல, நீ வெட்டணும்னு யோசிக்கும் போதே நாங்கள் வெட்டிடுவோம். நீ வெட்டணும்னு யோசிக்கும் போதே நாங்கள் வெட்டிடுவோம் தெரியுமா? வாய் அடக்கி பேசு.